கருணை நம்ம வாழ்க்கையில அங்கமா மாச்சுன்னா நம்ம அங்கமே இல்லைன்றது நமக்கு தெரியும். நம்ம தேகமே இல்லை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அவர் மனிதனே தேகமே இல்லை, நம்ம எல்லாரும் ஒளியா இருக்கணும்னு சொல்றாரு வள்ளலார். ஒளியா மாற முடியும்னு சொல்றாரு, ஒளியா இருக்கணும்னு சொல்றாரு. ஆனா நம்மளுக்கு அது தன்மை நம்மளுக்கு புரியணும், நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுக்குள்ள கருணைன்ற ஒரு சாதனத்தை செய்யுங்க நீங்க எல்லாரும். இந்த கருணைன்றதை நீங்க அங்கமா கொண்டுட்டீங்கன்னா நம்ம அங்கங்கள் தங்கமா மாறிடும். அவர் தேகம் தங்கமா மாறிட்டு. அதே போல நம்மளால மாத்திக்கணும்னு சொல்றாரு. எதுக்கோசம் அப்படின்னா நம்ம எல்லாரும் ஒரு பெரிய ஒரு வலைக்குள்ள மாட்டிட்டு இருக்கோம். நம்ம யாருக்கும் தெரியல. ஆனா கேட்டா தெரியும்னு சொல்லுவோம், தெரியும்னு சொல்லி அதுக்குள்ளேயே மாட்டிட்டு இருக்கோம். உண்மைதானே? தெரியும்னு சொல்லுவோம், எல்லாரும் தலையாட்டுவோம், ஆமாமா மாட்டிதாங்க இருக்கிறோம். ஆனா அது வெளியே வரதுக்கான வழிக்குள்ள மட்டும் நம்ம போக மாட்டோம். ஏன்னா அதிகமா நம்ம சொல்லுவோம், இல்லைங்க இந்த மாதிரிலாம் சூழ்நிலை எப்படியா பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி நம்ம நடிச்சு சொல்லுவோம். அதை சொல்லக்கூடாது. சொல்லாம செய்யறதுக்கான வேலையை பார்க்கணும். செய்யறதுக்கான வேலைன்றது பெருசாலாம் ஒண்ணும் இல்லை. நம்ம அன்பா இருக்கணும்னு ஆசைப்படுவோம். அன்புன்றது ஒரு விஷயம் இருக்குது நம்மகிட்ட. அன்புன்றது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீன்னு அர்த்தம். அன்புனா ஃப்ரீ தெரியுமா உங்க யாருக்காவது? அன்புன்ற ஒரு விஷயம் ஃப்ரீ. எப்படிலாம் செய்யலாம், எப்படி செஞ்சா இந்த தேகம் மாறும்? இந்த தேகம் மாறுமானா மாறும், அதை சந்தேகப்பட தேவையில்லை. இப்ப நாங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா இப்ப புதிதா வந்து ஒரு 6-7 பேர் வந்திருக்கீங்க. இப்போ நம்ம வந்து புதிதா இப்ப நிறைய பேர் வந்திருக்கீங்க. இப்ப புதிதா வந்தவங்க எல்லாம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. இப்ப ஒரு உயிர் இடத்துல வீடியோ போட பாத்தீங்கல்ல, ஒரு உயிர் பேசுது கேட்டீங்களா? இப்ப அதை கேட்கும்போது உங்களாம் ஒரு மாதிரியா இருக்குதுல்ல. ஏன்னா நம்ம எல்லாரும் குழந்தை குட்டி எல்லாரும் வாழ்றோம், நம்மளும் சரியா இருக்கிறோம், நம்மளுக்குள்ளேயே ஒரு பெரிய வலி இருக்குது. இதே போல வலி அந்த உயிருக்கு இருக்குதுன்னா இருக்குது. இப்ப பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு இப்ப எவ்வளவு கஷ்டம் இல்லை. ஆனாலும் நம்ம அதை மாத்திக்க முடியாது இல்லையா? இதுதான் ஒரு விஷயம். இது நம்ம மாத்திக்கணும்னு ஆசைப்படுறோம். நம்ம ஆசைப்பட்டா அதை நம்ம மாத்திக்கணும். நம்ம எதை நோக்கி நம்ம ஆசைப்படுறோமோ அந்த ஆசை கட்டாயம் நடக்கும். ஆசை, அந்த ஆசையில தான் நீங்க எல்லாமே நடக்குது. ஒரு செயலை நம்ம எந்த அளவுக்கு செய்யணும். இப்ப நம்ம அந்த உயிர்கள் எல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ அவங்க எல்லாம் பேசுறாங்கன்னா உண்மையிலேயே இவங்களுக்குள்ள அன்பு அதிகமாயிடுச்சுன்னா அந்த ஜீவராசி உண்மையிலே பேசுவோம் நம்ம எல்லாருக்கும். அது பேசுனதால தான் இப்ப வள்ளலார் சொல்றாரு, கருணையா இருங்க, அந்த அன்புன்ற ஒரு செயலுக்குள்ள நீங்க எல்லாரும் போங்க. வள்ளலார் மண் கட்டி ஓட்டுறதுக்கே வந்துருக்காரு. மண் கட்டி ஒரு நம்ம உயிர் நம்ம கண்ணெதிர்க்க துடிக்குது, நம்ம அதை பார்த்தா நம்மளால எந்த ரியாக்ஷனும் காட்ட முடியாத நம்ம போயிட்டு இருக்கோம். கேட்டா நம்ம வாழ்க்கையோட சூழல் அந்த மாதிரி இருக்குது, நான் அப்படிதான் இருக்கிறேன்றோம். ஆனா அதை நம்ம மாறணும்னு ஆசைப்படுறோம். நம்ம ஆசைப்பட்டா அது மாறுமானா கட்டாயம் மாறும். ஏன்னா உங்க ஆசையே அனைத்தையுமே உங்களுக்கு கொடுக்கும். அந்த ஆசை தான் இந்த தேகத்தை கொடுத்துக்குது நம்மளுக்கு. இப்ப இந்த தேகத்தை கொடுத்துருக்கிற ஒரு விஷயம் நமக்கு ஆசைப்பட்டா தேகத்தை மாத்தி அந்த தன்மை மாறாதா? கட்டாயம் மாறும். அதுக்கு மாறணும்னா நம்மளுக்கு ஒரு வழிமுறை இருக்குது. அன்பா இருக்கணும் நம்ம எல்லா உயிர்கிட்டையும். இப்ப நம்ம எப்படி நம்ம குழந்தைகிட்ட எவ்வளவு அன்பா இருக்கணும், இதே போல எல்லாத்தையும் குழந்தையா பாத்தீங்கன்னா நீங்க அன்பா இருந்தா என்ன ஆகுது? ஒன்றாவாது. உங்களுக்குள்ள சந்தோஷம் அதிகமா வரும், அதிக தைரியம் வரும், தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும், பெரிய மாற்றம் வரும். இந்த உடல் ஒளியா இருக்கிற மாதிரி புரிஞ்சுக்கணும்.
இது தெரியுமானா கட்டாயம் தெரியும். இப்ப இதெல்லாம் நாங்கெல்லாம் அனுபவிச்சுன்னு வரோம். இப்ப நாங்க வந்து பாத்தீங்கன்னா 8 வருஷமா இந்த செயலை செஞ்சுட்டு இருக்கோம். இந்த நீங்க பாக்குற எல்லா செயலும் நாங்க செய்யறோம். இந்த செயலுக்கெல்லாம் காரணம் பறவைங்க தண்ணி இல்லாம இறந்து போகுதுன்ற ஒரு வீடியோ மட்டும் நாங்க பார்த்தோம் 8 வருஷத்துக்கு முன்னாடி. அதை பார்த்தோன்னு என்ன தோணுச்சு, பறவைங்கெல்லாம் தண்ணி இல்லாம இறந்து போகுதுன்னா அப்ப நம்ம இந்த வாழ்க்கிற வாழ்க்கை வேஸ்ட் ஆச்சு. இவ்வளவு பெரிய தேவை கிடைச்சிருக்குது, இவ்வளோத்தையும் கொடுத்தது அவங்க தான். நம்ம எதெல்லாம் நம்ம சாப்பிடுறோமோ அவங்க தான் நம்மளுக்கு இந்த உதவி, இவ்வளவு பெரிய தேவை கிடைக்கிறதுக்கு, நம்மளுக்கு காத்து கிடைக்கிறதுக்கு, உணவு கிடைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அவங்க தான் உதவி பண்ணிக்கிறாங்க. அப்போ எனக்கு அப்ப பார்த்தோன்னே தோணு என்ன தான், தண்ணி இல்லாம இறந்து போனா நம்ம வாழ்றதே வேஸ்ட்னு தோணுச்சு. அன்னைக்கு அதுக்கு என்ன செய்யலாம், வெல்டிங் வேலை பாக்குறாங்க. அதனால நாங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து தண்ணி வைக்கலாம் மரத்துல எல்லாம் சொல்லிட்டு நம்ம திருவத்தூர்ல தாம்பரம் வரைக்கும் வச்சு நாங்க அந்த ஒரு விஷயத்தை செஞ்சோம். அதோட வெளிப்பாடு கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆகுது அந்த செயலை நாங்க ஸ்டார்ட் பண்ணி. கிட்டத்தட்ட ஒரு 9 செயலா அது மாறி. பறவைகளுக்கு தண்ணி வைக்கிறோம், தானிய கூடு, நீர் கிண்ணம், தங்கறதுக்கு வீடு, தெருவத்துல நாய்களுக்கு உணவு வைக்கிறது, அவங்க உடல்ல இறந்து போனா எந்த உடலுக்கு அடக்கம் பண்றது, நாய்களுக்கே வீடு செய்யறோம், மனிதருக்கு உணவு கொடுக்குறோம், மூலிகை கஞ்சி கொடுக்குறோம், மல்லிகை பொருள் நம்ம பழங்குடியின மக்களுக்கு மல்லிகை பொருள், ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு தேவையான ஸ்கூலுக்கு தேவையான எல்லா பொருளும் கொடுக்குறோம், முதியோர்களுக்கு பாத்தீங்கன்னா உதவித்தொகை கொடுக்கறது இருந்து எல்லாமே. இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன, அந்த பறவை இறந்து நீர் இல்லாம இறந்து போனா அந்த செயலை செய்ய ஆரம்பிச்சோம். அந்த செயல் இத்தனை செயலா மாறி. இது எவ்வளவு பெரிய மாற்றம் பாத்தீங்களா? அப்ப அவர் சொன்ன அந்த அன்புன்ற ஒரு செயல் செஞ்சா கிடைக்குமா, ஒரு விஷயம் புரியுமானா புரியும், அது கிடைக்கின்ற அளவுக்கு அறிவு வந்துச்சு. இத்தனை செயலா அது மாறி இருக்குது. இன்னைக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 30-40 பேர் செயல்ல இருக்கிறோம். எல்லாருமே யங்ஸ்டர்ஸ் தான். நீங்க பாத்தீங்களா எல்லாருமே? இப்ப இவங்க எல்லாருமே எப்படி இருக்கிற ஆளுன்னு எல்லாரும் நாங்கெல்லாம் ட்ரிங்க்ஸ் பண்ணுவோம், மாமிசம் எல்லா பழக்கமும் இருக்கு. இன்னும் யாருக்கிட்டையும் எந்த பழக்கமும் இல்லை. எல்லா பழக்கமும் நம்மளை விட்டு போய் நல்ல நல்ல விஷயங்கள் புரிஞ்சிக்க முடியுது, தெரிஞ்சுக்க முடியுது, செய்ய முடியுது. இப்ப எனக்கு படிக்கவே தெரியாது, என்னை விட்டா நான் ஒரு நாள் ஃபுல்லா பேசுவேன். இந்த அளவுக்கு பேசக்கூடிய அளவுக்கு ஒரு தன்மை வந்துருக்குது. இப்ப என்னோட நிறைய பேர் உரையாடுறாங்க. இப்ப உரையாடலாம் பாத்தீங்கன்னா வீட்டுல பாத்தீங்கல்ல, இப்ப நிறைய பேர் ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர் வந்து நிறைய பெரிய பேரால என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க. அவங்களாம் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். எதை பத்தி? அன்பை பத்தி, கருணையை பத்தி, ஒருமையை பத்தி, அனைத்தும் நான்ற எண்ணத்தை பத்தி எக்ஸ்பிளேஷன் பண்ணுவேன். இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இவ்வளவு பெரிய அறிவு வந்திருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் அன்புன்ற ஒரு விஷயம் தான். அவர் வல்ல ரெண்டா தெளிவா போட்டார். அறிவிலே தெளிந்தவருக்கு உயிரிறக்கமே கடவுள் வழிபாடுன்னு போட்டார். அறிவிலே தெளிந்தவருக்கு உயிரிறக்கமே கடவுள் வழிபாடுன்னு போட்டார். அவர் நம்ம கடவுள் வழிபாடுனா எப்படி இருக்கும்? இப்ப நம்ம போறோம் பாத்தீங்களா, இப்ப நம்ம எந்த வழிபாடு பண்ண போல அந்த மாதிரி ஒருத்தர் உருவாக்குற அந்த இடத்த பாக்குறதுக்கு போறோம். இந்த மாதிரி ஒரு ஞானி இருந்தாலும் அந்த இடத்த பாக்குறதுக்கு அங்க நம்மளோட வழிபாடும் நம்மளோட எண்ணமும் நம்ம செயல் எப்படி இருக்கும்னா, நீயே அனைத்துமா இருக்குன்ற எண்ணம் நம்ம கிட்ட இருக்கும். அந்த எண்ணம் நம்ம கிட்ட இருக்கணும். ஏன்னா அப்ப அவர் என்ன சொன்னா, எல்லாருமே மரணம் இல்லாத பெருவாளுக்கு போலான்னாரு. எல்லாரும் அவர் மாதிரி மாறலாம்னு சொன்னாரு. அதுக்கு ஒரு வழிமுறையை மட்டும் கொடுத்தாரு. அந்த வழிமுறை நம்ம ஃபாலோ பண்றோம்னா அது கட்டாயம் நடக்கும். அதை நம்ம எப்பப்ப முடியுமோ அப்ப செய்யணும், செய்யலாம். இல்ல நம்ம எண்ணத்தால் நினைக்கணும். நம்ம எப்பவுமே அந்த குணத்தோட நம்ம இருக்கணும். இன்னைக்கு நம்ம போறோம், இந்த நாள் ஃபுல்லாமே வீட்டோட கவனத்தை ஓர வச்சு இன்னைக்கு ஃபுல்லாமே கருணையை பத்தி இப்ப வீடியோ பாத்தீங்க, அதை பத்தி சிந்திக்கணும். இப்ப நான் கருணையை பத்தி பேசுறேன், அதை பத்தி சிந்திக்கணும். இப்ப நீங்க போற இடத்துல வந்து எல்லா இடத்துலயும் உணவு கொடுப்பாங்க.
நீங்க வடலூர்ல போயிட்டு உள்ள போயிட்டாலும் எல்லா இடத்துலயும் உணவு கொடுப்பாங்க, எல்லாத்தையும் அன்பா இருப்பாங்க, எல்லாத்துலயும் வள்ளலார் பாட்டு விடும். அந்த சிந்தனைக்குள்ள அதிகமா போகணும். இந்த ஒரு நாள் நீங்க இது பண்ணும்போது என்ன ஆகும்னா, இது வரைக்கும் இந்த தேகத்துல நடக்காத ஒரு மாற்றத்தை உங்களால உணர முடியும். இது உணர்வு கட்டாயம் உணர முடியும். ஏன்னா ஒரு ஒரு இடத்துக்கு போனா ஒரு உணர்வு வரும். இப்ப நம்ம ஒரு ஒரு பூக்கள்லாம் நிறைஞ்ச இடத்துக்கு போனீங்கன்னா அங்க வர வாசத்துல நம்மளுக்குள்ள எண்ணங்கள் மாறும், ஒரு சந்தோஷம் வரும், எவ்வளவு டிஸ்டர்ப் இருக்கும் ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். அதே ஒரு ஒரு மாமிச கடைகள் இடத்துல போனா அங்க ஒரு உணர்வு ஏற்படும். உண்மைதானே? இப்ப இதே ஒரு பார்க்கு பீச்சுக்கு போனா அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். அதே மாதிரி இப்ப இந்த இடத்துக்குள்ள நீங்க வடலூர் பயணத்துக்கு உள்ள வரீங்கனாலே வடலூர் வரல அன்புன்ற ஒரு விஷயம் வெளிப்படும். அந்த அன்புன்ற ஒரு விஷயம் வந்தா நீங்க இப்ப எங்கெங்கெல்லாம் போய் என்னென்ன மகிழ்ச்சி என்னென்ன ஆனந்தத்தை பெறலாம், அந்த ஆனந்தத்தை ஒரே இடத்துல பெறலாம். அது அன்புன்ற ஒரு விஷயம் வந்துச்சுன்னா நீங்க யாரும் எங்கேயும் போக தேவையில்ல, எதையும் பார்க்க தேவையில்ல, எதையும் கேட்க தேவையில்ல. உண்மைதானே? சந்தோஷம் உங்ககிட்ட இருந்துட்டே இருக்கும். ஏன்னா அன்போட ஒரு பெரிய சாராம்சமே அதான். அவரெல்லாம் சொல்ற, எதையும் தேடி எங்கேயும் ஓடாத, எல்லாமே உன்னில் அடக்கமா இருக்குது. ஒரு விஷயம் அண்டமும் பிண்டமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு அர்த்தம் இதுதான். அண்டமும் பிண்டமும் ஒண்ணுன்றதை நீ அறியணும்னா உங்ககிட்ட அன்புன்ற ஒரு விஷயம் அதீதமாகும். அந்த அன்பு அதீதமாயிடுச்சுன்னா அண்டத்துல நடக்கிறது எல்லாமே இந்த பிண்டத்துல இருக்குது. அப்ப இந்த பிண்டத்துல வச்சு நீ அனைத்தையுமே உன்னால ருசிக்க முடியும். அனைத்து விதமான அனுபவத்தை சந்தோஷத்தை உன்னால இருந்த இடத்துல நீ பெறலாம். அதுக்கு நம்ம கிட்ட வர வேண்டியது அன்புன்ற ஒரே விஷயம் தான். அந்த அன்புக்கு நீ இருக்கிற வீட்டுல இருக்கிற இடத்துல ஒரு எறும்புக்கு உணவு வைக்கிறோம்ல, ஒரு எறும்பு இருக்குது, அது சக்கரை. அந்த சக்கரை வைக்கும் போது குழந்தை கேட்கிற மாதிரி வைங்க. இந்த செயல் எவ்வளவு பெருசுன்ற மாதிரி வைங்க. இதை விட ஒரு பெரிய செயல் இல்லைன்னு நினைச்சு வைங்க. இதை செஞ்சா எனக்கு ஒரு பெரிய மாற்றம் வரும்னு செஞ்சீங்கன்னா ஒரு பெரிய ஒரு தன்மை இருக்கும். ஏன்னா நீங்க எந்த செயலை செய்தாலும் அந்த செயலோட வலிமை செய்யறவங்க தான் கொடுக்கணும். யாரு செய்யறமோ அவங்க தான் அதை பெஸ்ட்னு நினைக்கணும், சிறப்புன்னு நினைக்கணும், அது உயர்வுன்னு நினைக்கணும். அப்படி செஞ்சேன்னா அந்த உயர்வும் அந்த பெஸ்ட் யாரு செய்யணும், உங்களே வந்து இங்க எல்லாரும் செய்யறாங்க. அதுக்கு ஒரு ஒரு அளவோட வச்சுக்கிறாங்க. இது புண்ணியம், இது நல்லது, அந்த அளவுக்கு வைக்கக்கூடாது. ஏன்னா அந்த தகுதி அப்படி கிடையாது அவருக்கு. ஏன்னா அவரால் அறிவு நிலை தெரிந்தவருக்கு உயிரிழக்கமே கடல் வழிபாடு பண்ற. அப்படி செய்யறதுனாது ஒரு எறும்புக்கு நீங்க உணவுக்கு என்ன அர்த்தம்? நீங்க கடல் வழிபாடு பண்ண போறீங்கன்னு அர்த்தம். இப்ப நீங்க ஒரு கோயிலுக்கு போறோம், என்ன பண்றோம்? எவ்வளவு காசு செலவு பண்றோம், எவ்வளவு அலங்காரம் பண்றோம், எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்த நம்ம பண்ணிட்டு நம்ம போறோம். இப்ப நம்ம அப்படி போறோம்னா அதே போல இப்ப ஒரு எறும்புக்கு உணவு வைக்கணும், அதே தன்மை தான். அவ்வளவு நீங்க அவ்வளவு எதுவுமே பண்ணல, ஒரே விஷயம், ஒரு கைப்பிடி எறும்பு சக்கரை தான். ஆனா நீங்க அந்த செயலுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதுக்கு மேல பல மடங்கு முக்கியத்துவத்தை நீங்க செய்யற செயலுக்கு நீங்க கொடுக்கணும். ஏன்னா ஒரு எறும்புக்கு உணவு ஒரு சின்ன விஷயம் தானேங்க அப்படின்னு நினைப்போம். ஒரு யானைக்கு உணவு கொடுத்தா அது எவ்வளவு பெருசு, அதுவும் சாப்பிட்டுட்டு பசியார போது ஜாலியா வாழ போகுது. இந்த எறும்பும் சாப்பிட்டு பசியார போது ஜாலியா போது, அவ்வளவுதான். வேற எந்த வேற்றுமையே கிடையாது. ஏன்னா அன்புன்னா அது ஒண்ணுதான், கருணைன்னா அது ஒண்ணுதான். அது எந்த உயிருக்கு நீ பண்ணாலும் அதை நீ பண்றதை எந்த அளவுக்கு நீ ஆழ்ந்து பண்ற, எவ்வளவு அன்போட பண்ற, எவ்வளவு மன நிறைவோட பண்ற, எந்த அளவுக்கு அதை நீ அந்த அந்த செயலுக்கு உயர்வை நீ எவ்வளவு கொடுக்குற, இதெல்லாம் உங்ககிட்ட தான் இருக்குது. ஏன்னா எதாயினும் நம்ம கொடுக்காம நம்ம செய்யாம நம்மளுக்கு கிடைக்காது.
உண்மைதானே? ஒன்னு பெருசுன்னோ, ஒன்னு சூப்பர்னோ, ஒன்னு சரின்னோ, ஒன்னு ரொம்ப நல்லதுன்னு நீ நினைக்கணும். அப்படி நான் இந்த எண்ணங்கள் என்ன ஆகும்னா பாசிட்டிவ் திங்கிங். இந்த திங்கிங் உனக்குள்ள உயர நடக்கும் போது நீ செயலும் செய்யற. அப்ப என்ன ஆகும்? அந்த மாற்றத்துக்கு அளவே இருக்காது. இந்த உடல் வேதிக்கப்படுமான உடல் வேதிக்கப்படும். இருக்கிறதுலயே எந்த ஒரு பொருள் சாஃப்டா இருக்குதோ அந்த பொருள் மாற்றத்துக்குள்ள சீக்கிரமா போகும். உண்மையா இல்லையா? கடினமான பொருள் மாற்றமாகணும்னா ரொம்ப கஷ்டம், லேட் ஆகும். நம்ம உடம்பு செதையில இருக்கு, செதையில இருக்கிறதுனால இந்த செதை மாற்றமாகனா மாற்றமாகும். அதுக்கு அன்புன்ற ஒரு தன்மையில வெளிப்படும். அன்பு வெளிப்பட்டா, அன்புன்ற ஒரு நீரை ஊற்றுனா இந்த செதை என்னவா வேணா பேசிக்கலாம், எப்படி வேணா பேசினா செதையோட மாற்றத்தை நிற்கும். இப்ப இந்த தேகம் வந்து பாத்தீங்கன்னா தங்கமா மாறும், ஒளியா மாறும், வஜ்ர தேகமா மாறும். அனைத்து விதமான மாற்றமும் இந்த தேகத்துக்கு அடைகிற பக்குவம் இருக்குது. அந்த பக்குவம் அந்த அந்த தன்மை கிடைக்கணும்னா நம்ம கிட்ட அன்புன்ற ஒரு விஷயம் வெளிப்பட்டா போதும். அது நம்ம அன்புன்றது ஃப்ரீன்னு நான் சொன்னேன். ஈஸியா நம்ம அந்த அன்பை எல்லாருமே நம்ம காட்டிடலாம். அன்புக்கு பெருசா எதுவும் வேண்டாம், உண்மைதானே? காசு கூட வேண்டாம். நீ சந்தோஷமா ஒருத்தரை பாரு, அவங்க பார்த்து அப்படியே போயிடும். நீ காசு கொடுத்தா அதை வெளிக்காட்டணும்னு அவசியம் கிடையாது. ஒருத்தர் உணவு கொடுத்தா அவசியம் வெளிக்காட்டணும்னு அவசியம் கிடையாது. உங்ககிட்ட அந்த அன்பு வெளிப்பட்டாலே அந்த அன்பு நிமித்தமாக நிறைய பேர் நம்ம பார்த்து சிரிப்பாங்க, நிறைய பேர் நம்மளை பார்த்து பேசுவாங்க. ஏன் காரணம், நீங்க மூஞ்சி ரொம்ப சந்தோஷமா நல்லா அன்பா இருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துறோம். இது நம்ம என்ன காசை கொடுக்க போறது கிடையாது. ஏன்னா நம்ம எதுவுமே வெளிப்படுத்த மாட்டோம். நம்ம வெளிப்படுத்தாம நம்மளுக்கு வெளி வராது. உண்மைதானே? நம்ம ஏதோ ஒண்ணு வெளிப்படுத்தினா மட்டும் நம்மளுக்கு அந்த ஒரு விஷயத்தை வெளிப்படும், நம்ம புரிஞ்சுக்க முடியும். நீ வெளிப்படுத்த நீ அப்படியே அழுத்தமா இருக்கிற, அதே அழுத்தம் அங்கிருந்து வெளிப்படும். அதனால அதை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அவ்வளவுதான். ஏன்னா எல்லாமே வந்து இங்க பட்டவர்த்தமா இருக்குது, எல்லாமே ஈஸியா இருக்குது, எல்லாருக்கும் பொதுவா இருக்குது, எல்லாருனாலும் அதை பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்குது. ஆனா யார் யாரும் செய்ய மாட்டோம். எனக்கு ஒரு காரணம் சொல்றேன், அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, இவங்க அப்படி. அந்த காரணம் தான் என்ன ஆயிடுது, இன்னும் சரியில்லாத ஆகுது. இங்க எது ஒண்ணுமே சரி பிறர் கொடுத்து நமக்கு வராது. எதுவாயினும் உனக்கு நீயே தான் கொடுத்துக்கணும். அது நன்மை ஆயினும் சரி, தீமை ஆயினும் சரி. உண்மைதானே? இப்ப நான் இவ்வளவு நான் பேசுறேன், இந்த பொருளை நீங்க அனுபவிக்கணும், ஏத்துக்கணும், இதை நீங்க ருசிக்கணும்னா நீங்க தான் செய்யணும். நான் சொல்லிடுவேன், நான் பேசுறேன், நீங்க செஞ்சீங்கன்னா நீங்க கட்டாயம் பாருங்க. நான் செய்ய மாட்டேன், நான் கேட்கறது மட்டும் தான் இதுல ஒரு மாற்றம் வரும். இது என்னைக்காவது ஒரு நாள் ஒண்ணு செய்யும் போது இதை புரிய வைக்கும். அதை இன்னைக்கே செஞ்சீங்கன்னா அது சீக்கிரமா நாங்க அந்த அனுபவத்துல நீங்க எல்லாரும் போகலாம். இந்த அனுபவத்தை பெற்று வரும். இந்த தேகம் ஒளியால என் உடம்பெல்லாம் ஒளி எமிட் பண்ணணும். நான் பாருங்க, ஆச்சரியமா இருக்கு. என்னடா உடம்பெல்லாம் ஒளி வருது, லைட்டு கிட்ட போட்டானான்னு தோணும். எது வள்ளலாரையும் தெரியாது, எனக்கு வள்ளலாரையும் தெரியாது, எதையும் தெரியாது. இந்த செயலை செஞ்சுனே போகும்போது என் உடம்பு நடக்கிற மாற்றம். அதுக்கப்புறம் தான் இதுக்குள்ளே வரேன். இன்னும் இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு ஆச்சரியமா இருக்கு. சந்தோஷமாகுது. அதிகமா அதிக தைரியம் வருது, உடல் ஒளி எமிட் பண்ணுது. நிறைய விஷயம் நான் லைவா நான் பாக்குறேன், இது எப்படி எனக்கு சாத்தியப்படுது? அப்புறம் அவரோட நூல் வரலாறு எடுத்து பார்த்தா அதுல வருது, யூடியூப்ல போட்டா வருது இல்லையா, அதுல வருது. அப்பதான் ஓ இதனால தான் நம்ம உடம்பு நடக்குது போல இவ்வளவு மாற்றம். ஏன்னா முழுக்க முழுக்க இதுக்குள்ளே இருக்கும், இதுக்குள்ளே இருந்து இந்த செயலை செய்யறோம். செய்யும் போது நம்மளுக்கு என்ன சந்தோஷம் தேவை, ஆனந்தம் தேவை, தைரியம் தேவை, தன்னம்பிக்கை தேவை. அதானே வேணும், வேற என்ன வேணும்? வேற ஒண்ணும் வேணாம். அதுக்கு அன்பா இருந்தா சூப்பரா இருக்கும். நம்மளுக்கு சுத்தி 4 பேர் இருந்தாலோ இல்ல நிறைய செல்வம் இருந்தாலோ கிடையாது. உன்கிட்ட நீ இருப்பேன்னா அதுவே பெரிய மகிழ்ச்சி. அதுக்கு உங்ககிட்ட அன்புன்னு ஒண்ணு இருக்கணும்.
பிறர் வலியை உன் வலியை எண்ணுவதே சாதனையா கொள்வன் இருக்கணும். ஏன்னா பிறர் வலியை நீ நீக்கும் போது மட்டும்தான் இருக்கிறதே நீ தான். இப்ப யாரும் சொல்றாங்க, ஒருத்தர் பசியில இருக்கிறாரு, அவர் உணவு குத்துனா சொல்றாங்க, கடவுள் மாதிரி உணவு எங்க போயிட்டீங்க பாரு, ஒரே ஸ்டேக்கு கடவுள் ஆயிடுவே நீ. அதே போல ஒருத்தர் மருந்து குத்துனா கடவுள் ஆயிடுவே நீ. ஒருத்தர் முடியாத கை குத்து தூக்குனா கடவுள் ஆயிடுவே நீ. ஏன் அதை எத்தவொடனே கடவுள் தன்மை காட்டுது? அதுல ஒரே விஷயம் தான், அன்பை மீறி வேற விஷயம் இல்லை. அது சின்னதாகவும் இல்லை, அது பெருசாகவும் இல்லை, அதுதான் அனைத்துமா வருது. அதனாலதான் நீங்க அன்புன்ற ஒரு விஷயத்தை செஞ்ச உடனே கடவுள்ன்ற பட்டத்தை கொடுக்குறாங்க எல்லாருக்கும். ஏன்னா அதுதான் இங்க குறையுது. அது கூட்டணும்னா அது ரொம்ப எளிமையா இருக்குது, ரொம்ப லேசா இருக்குது, ரொம்ப ஈஸியா இருக்குது. ஆனா அதை யாரும் செய்யறதுக்கு மட்டும் தயாரா இல்லை. காரணம் அதுக்கான சூழல் இல்லைன்னு இருக்கும். அந்த சூழலை உருவாக்குறது யாரு? நம்ம தான். அந்த சூழலை நம்ம மாத்திரோம், நம்ம ஆசைப்பட்டுட்டோம் அப்படின்னா அந்த சூழலும் தானா மாறும். இப்ப இந்த மாதிரி ஒரு ஒரு பயணத்துக்கு நான் மாசமானா நான் வருவேன், இந்த ஒரு நாள் பயணத்தை நான் மிஸ் பண்ண மாட்டேன் அப்படி நம்ம நினைக்கும் போது இந்த எண்ணத்தை இப்ப நீங்க ஆணித்தரமா வச்சுட்டீங்கன்னா உங்களால கரெக்டா மாசம் மாசம் வந்துட முடியும். ஏன்னா எது மேல நீங்க ஆசை அதிகமா வைக்கிறீங்களோ அந்த ஆசை கரெக்டா நடக்கும். அப்படி நடக்கலைன்னா நம்ம ஆசை குறையா வச்சுக்கிறோம்னு அர்த்தம். வேற ஒண்ணுமே இல்லை, சிம்பிள் தான். நீங்க அதிகமா அந்த ஆசை நீ வச்சேன்னா உங்க கவனம் போயிட்டே இருக்கும். இப்போ ஏதோ ஒரு செயல் நீங்க எங்க என்ன பண்ணாலும் உங்க குழந்தை வீட்டுல இருந்துச்சுன்னா நீங்க என்ன செயல் செய்தாலும் குழந்தை சின்ன குழந்தை இருந்தா அந்த குழந்தை மேல உங்க கவனம் போயிட்டே இருக்கும். நீ எங்க இருந்தாலும் சரி, எப்படி அந்த கவனம் போச்சு? ஏன்னா குழந்தை மேல அதிக அக்கறை, அதிக பாசம், உண்மைதானே? அப்ப அது மேல அதிக ஆசை, அதனால அந்த குழந்தை மேல உங்க கவனம் போய்க்கினே இருக்கும். அதை விட உங்க அதிகமா வைக்கணும் இது மேல ஆசை. ஏன்னா இதுதான் உங்களோட முழுவதுக்குமே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. ஏன்னா நம்ம எல்லாரும் பெரிய வழியில இருக்கிறோம். இங்க வழி கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, அந்த வழியை வார்த்தையால் சொல்ல முடியாது. இப்ப இன்னைக்கு நாய்க்கோசம் ஒரு பெரிய போராட்டம் பாத்தீங்கல்ல, அதுவும் நம்மள மாதிரி உயிரினம் தான். இன்னைக்கு அதை எல்லாரும் கொல்லணும்ன்றாங்க, ஒருத்தங்க சுதந்திரமா விடுங்கன்றாங்க, ஒருத்தங்க அதை வந்து என்ன வச்சு அடைச்சு நீங்க பாருங்கன்றாங்க. மூணு விஷயம் போகுது. மூணு விஷயமும் அதுக்கு அகேன்ஸ்டானா அந்த ஜீவராசிக்கு அகேன்ஸ்ட் தான். ஒண்ணுமே சரி கிடையாது. அதை கொல்றதும் சரி கிடையாது, அதை நீ அடைச்சி வைக்கிறதும் சரி கிடையாது, அதை நீ சுதந்திரமா விடுறதும் சரி கிடையாது, முதல்ல ஃப்ரீயா விடுறதும் சரி கிடையாது. ஆனா அதை சரி நம்ம எல்லாரும் சொல்றோம். எப்படி சொல்றோம்? நம்ம அறிவு கூட நம்ம சொல்றோம். ஆனா அதை நீ ஃப்ரீயா விட்டனா அது எவ்வளவு அவஸ்தைப்படுதுன்னு நம்ம எல்லாரும் பாக்குறோம் தெரியுமா? அதை ஃப்ரீயா விட்டா ஒரு உணவு கிடைக்கல, தண்ணி கிடைக்கல, தங்கறதுக்கு இடம் கிடைக்கல, எல்லாரும் அடிக்கிறாங்க, பயந்து பயந்து ஓடுது. ஏன்னா நீ செயல் நான் செய்யறதுனால ஒரு மாசத்துக்கு கிட்டத்தட்ட 40,000 50,000 பிஸ்கட் மட்டும் போறோம், 50,000 பிஸ்கட் மட்டும் போறோம் சீட்டாக்ஸ் நம்ம அதை நம்ம பாக்குறோம். கிட்டத்தட்ட நாங்க ஒரு மாசத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 500 நாய் 1000 நாய்க்கு நாங்க உணவு போறோம். அதை நம்ம பாக்குறோம். அது எவ்வளவு பாடுபட்டு நான் பார்த்தேன். அது சரி, அதே சாப்பிடுது பசியில. அது இறந்து போன உடலை அதோட இதே போய் சாப்பிடுது. ஒரு நாயோட தேகத்தை நாயே சாப்பிடுது. அந்த அளவுக்கு நீங்க சூழல் போயிட்டு இருக்குது. இந்த இடத்துல நீங்க சுதந்திரமா விடணும்னு சொல்றதும் முடியாது, அது ஏன்னா ஒரு இதுல வச்சு அடைச்சு வச்சாலும் முடியாது, அதை நீ சாவச்சாலும் முடியாது. இதுக்கு தீர்வு என்னதான்?
Disconnected.
இதுக்கு ஒரே தீர்வு தான், நம்ம அதுக்கு சுதந்திரம்னு ஒரு விஷயத்தை கொடுக்கணும். இப்ப நம்ம நாங்க செய்யற செயல் இப்ப அன்புன்னா அதுக்கு பேர் சுதந்திரம் அர்த்தம். உண்மையா இல்லையா?
இப்ப நாங்க அன்பா இருக்கிறோம்னா நான் சுதந்திரமா இருக்கிறேன், பிற ஜீவராசி சுதந்திரமா இருக்கிறதுக்கான செயலை நான் செய்யறேன். இன்னைக்கு நாங்க தண்ணி வைக்கிறோம் பறவைகளுக்கெல்லாம். இன்னைக்கு இப்ப நான் வந்திருக்கிறோமா, இப்ப நான் எதோ தண்ணி குடிச்சிருக்கேன், தானியம் கூடு வைக்கிறோம், அந்த தானியத்துல ஃபுல்லா தானியம் நிறைய இருக்கு. இன்னைக்கு அதை சாப்பிட்டு இருக்கு. இங்க நான் தேடி ஓட தேவையில்ல, நான் போனா இங்க எனக்கு தானியம் கிடைக்கும் வந்துருச்சு. இப்ப அது சுதந்திரமா இருக்கு. ஏன்னா அது இல்லைன்னு வச்சுக்கலேன், தேடணும், அது எங்க தானியம் இருக்குமா, இன்னைக்கு போனா உணவு நம்மளுக்கு கிடைக்குமா, இன்னைக்கு போனா தண்ணி கிடைக்குமான்னு அது தேடுது. அப்ப அது தேடுறது நீங்குதுன்னா அது சுதந்திரமாக தான் இருக்கும். இப்ப அது ஒரு ஜீவராசி நீங்க வெளியே விடுறீங்கன்னா அதுக்கு எல்லாத்தையும் ஃப்ரீயா வைக்கணும், அது ஜாலியா சாப்பிட படுத்துக்கணும். அது சாத்தியப்படுமா? அது ஒண்ணுதான் அவங்களுக்கு நம்ம செய்யற பெரிய கைங்கரியம். அந்த ஒரு நிகழ்வு நம்ம நடக்கணும்னா நம்ம எல்லாருக்குள்ளயும் அன்பு பெருகணும். அன்பு பெருகுச்சுன்னா நீங்க செய்யற செயலோட மாற்றங்கள் நிறைய இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம மருதூர் வந்துட்டோம். நம்ம மருதூர் வந்தீங்க, நீங்க எல்லாரும் இங்க எல்லாரும் புருவ மத்தியில கவனமா இருக்கு. ஒரு புருவ மத்தியில போட்டு வைக்கிறீங்க இல்லையா, அந்த புருவ மத்தியில கவனத்தோட இப்ப நீங்க போறதுல ஒரு ஜோதி இருக்கு. அந்த ஜோதியை நீங்க தான் அந்த ரெப்ரசன்ட் பண்ணி அங்க போய் அவர் இப்ப அவர் பிறந்த வீடு இது. இப்ப நம்ம அங்கதான் வந்துருக்கோம். இந்த இடத்துல நீங்க எல்லாரும் புருவ மத்தியில கவனம் வச்சு எனக்குள்ள அன்பு பெருகணும் அப்படின்ற எண்ணத்தை கொஞ்சம் அதிகமா இருக்கு சரிங்களா? பிறர் உயிரோட வழியை நான் உணரணும். இந்த ஒரு விண்ணப்பத்தை மட்டும் நீங்க போறீங்க, நீங்க எங்கெங்க போறீங்களோ அங்க எல்லா இடத்தையும் இந்த விண்ணப்பத்தை மட்டும் வைங்க. அது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். புருவ மத்தியில.